வட இந்தியாவில் கடுமையான குளிர் தீவிரமடைந்துள்ளதால் பல இடங்களில் அடர்ந்த பனிமூட்டம் சூழ்ந்துள்ளது. மேலும் குறைவான வெளிச்சம் காரணமாக சாலை போக்குவரத்து பாதிப்படைந்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் பனிமூட்டத்தால் பொதுமக்கள் வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தலைநகர் தில்லியில் நிலவும் கடும் பனிமூட்டம் காரணமாக பல ரயில்கள் தாமதமாக இயக்கப்படுகின்றன. இதனால் பயணிகளுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதிக்குள் அசையா சொத்து விவரங்களை சமர்ப்பிக்க தவறும் IAS அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய அரசு எச்சரித்துள்ளது. இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அனைத்து IAS அதிகாரிகளும் தங்களது அசையா சொத்து விவரங்களை சமர்ப்பிக்க தவறினால் அவர்களுக்கான பதவி உயர்வு ரத்து உட்பட துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட கால அவகாசத்தில் அசையா சொத்து விவரங்களை பதிவேற்றம் செய்யும் IAS அதிகாரிகளுக்கு மட்டுமே ஊதிய உயர்வு வழங்கும் வகையில் விதிகளில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. சபரிமலையில் சுவாமி ஐயப்பனுக்கு முக்கிய நிகழ்வான மண்டல பூஜை இன்று நடைபெற உள்ளது. வருடாந்திர மண்டல மகர விளக்கு பூஜைகளுக்காக ஐயப்பன் கோவில் நடை கடந்த நவம்பர் 16 திறக்கப்பட்டு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து வருகின்றனர். 41 நாட்கள் கொண்ட மண்டல பூஜை காலம் நிறைவடையும் தருணத்தை எட்டியுள்ளது. நேற்று மதியம் பம்பையை வந்தடைந்த தங்க அங்கிக்கு தேவஸ்தம் வாரிய அமைச்சர் NV Vasavan தலைமையில் மேல தாளங்களுடன் வரவேற்பளிக்கப்பட்டது. இந்நிலையில் சபரிமலை கோவிலில் இன்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு நெய் அபிஷேகம் உள்ளிட்ட வழக்கமான பூஜைகளுக்கு பின் காலை 10:10 முதல் 11:30 மணிக்குள் தங்க அங்கி அணிவித்து மண்டல பூஜை நடைபெற உள்ளது. மதியம் 3 மணிக்கு மீண்டும் நடை திறக்கப்பட்டு பூஜைகளுக்கு பின்னர் இரவு 11 மணிக்கு அடைக்கப்படும். அதன் பின்னர் மகர விளக்கு காலத்துக்கான ஏற்பாடுகள் தொடங்கும். மகர விளக்கு கால பூஜைகளுக்காக டிசம்பர் 30 மாலை 5 மணிக்கு மீண்டும் நடை திறக்கப்படும். மியான்மர் பொது தேர்தலின் முதல்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் நடைபெறும் முதல் தேர்தல் இதுவாகும். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் 3 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும். அதன் முதல் கட்டம் நாளை நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இருந்தாலும் 2021 ராணுவம் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு நடைபெறும் இந்த தேர்தல் நாட்டின் ஜனநாயகத்தை மீட்டெடுக்காது என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். முட்டையில் புற்றுநோயை உருவாக்கும் எந்தவித நஞ்சும் இல்லை என்று கர்நாடக அரசு அறிவித்துள்ளது. கர்நாடகத்தில் முட்டையில் புற்றுநோயை உண்டாக்கும் ரசாயன நச்சு இருப்பதாக தகவல் பரவியது. இதனால் பொதுமக்களிடையே அச்சம் நிலவியது. இதனையடுத்து பொதுமக்களின் அச்சத்தை போக்கும் வகையில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முட்டைகளை கொண்டு வரப்பட்டு பரிசோதனைக்காக ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இறுதி பரிசோதனை அறிக்கையில் முட்டையில் புற்றுநோயை உண்டாக்கும் நச்சு எதுவும் இல்லை என்று தெரிய வந்துள்ளது. முட்டை சாப்பிடுவது பாதுகாப்பானது என்றும் முட்டையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் இந்திய உணவு பாதுகாப்பு தர ஆணையம் கூறியுள்ளது.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று கள ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு அரசு திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளார். இதனையொட்டி ட்ரோன்கள் பறக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. திருவண்ணாமலை மாநகராட்சி அலுவலகம் எதிரில் உள்ள மைதானத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள வேளாண் கண்காட்சி மற்றும் கருத்தரங்கை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து மலம்பாம்பாடியில் உள்ள கலைஞர் திடலில் நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் முதலமைச்சர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு அரசு துறைகளின் சார்பாக சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான 314 முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைக்கிறார். மேலும் 46 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி 2,66,194 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்.